natrinai padal. குறிஞ்சி பிரிவுத் தூது பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தலைவன் செலவு குறிப்பு அறிந்து வேறுபட்ட தலைவிக்குத் தோழி சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. நிலம் நீர் ஆர குன்றம் குழைப்ப. அகல் வாய் பைஞ்சுனைப் பயிர் கால்யாப்ப. குறவர் கொன்ற குரை கொடி நரை பவர். நறுங்காழ் ஆரம் சுற்றுவன அகைப்ப. பெரும் பெயல் பொழிந்த தொழில எழிலில். தெற்கு ஏர்பு இரங்கும் அற்சிரக் காலையும். அரிதே காதலர் பிரிதல் இன்று செல். இளையர் தெருவும் வாடையொடு. மயங்கு இதழ் மழை கண் பயந்த தூதே. தோழி இன்று பிரிந்து செல்லுகின்ற தோழியரை மீட்டும் நின்னை ஆற்றுவிக்குமாறு கூட்டுகின்ற வாடைக் காற்றினால் வருந்திய இமைகளையுடைய மழைபோல நீர்வடிக்கின்ற நின் கண்கள்தாம் அவர் செல்லாதவாறு ஒரு குறிப்பாகிய தூதைத் தோற்றுவித்து விடுத்தன. அங்ஙனம் விடுத்த தூதின் காரணமாக இனி மிக்க மழை பெய்தலாலே நிலம் நீரால் நிரம்பப் பெற்று நிறையவும், மலைமேலுள்ள மர முதலாயின தழைப்பவும், அகன்ற வாயையுடைய குளிர்ந்த சுனையில் நீர் நிறைதலால் அங்கு முளைத்தெழுந்த குளநெல் முதலிய பயிர்கள் நெருங்கி வளரவும், கொல்லையின் கண்ணே குறவர் வெட்டியழித்தலானை குறைபட்ட மிக்க நரைக்கொடி மீண்டுந் தளிர்த்துக் கொடியாகி நறுமணங் கமழ்கின்ற வைரமுற்றிய சந்தன மரத்தின் மீது படர்ந்து சுற்றியேறவும், பெருமழையைப் பொழிந்த தொழிலையுடைய மேகமானது தென்றிசையின் கண்ணே எழுந்து செல்லுதலாலே பிரிந்தோர் இரங்குகின்ற முன்பனிக் காலத்தும் நீ நின் காதலரைப் பிரிந்து உறைதல் அரியதாகும். natrinai padal காதலரைப் பிரிந்த தலைவியின் துயரத்தை வருணிக்கிறது. பெருமழையால் நிலம் செழித்து, மலைகள் தழைத்து, வயல்கள் பயிர் நிரம்பி வழிகின்றன. குறவர்கள் அழித்த நரை கொடிகள் மீண்டும் சந்தன மரத்தில் படர்கின்றன. மேகம் தெற்கே நகர்ந்து முன்பனிக் காலம் தொடங்குகிறது. இத்தகைய சூழலில் தலைவியின் வாடை காற்றால் வருந்திய மழைக்கண்கள் தூது போல் அமைந்து, காதலரை பிரிந்திருக்கச் செய்யும் துயரத்தை மேலும் அதிகப்படுத்துகின்றன. இயற்கையின் செழிப்பு தலைவியின் பிரிவு துயரை அதிகமாக்குவதாக பாடல் கூறுகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.